அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றுமொரு Be Tamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிக்கும் நான் உங்கள் செல்வா. அன்புக்குரிய என் தமிழ் சொந்தங்களே, தையிட்டி நில அபகரிப்பு விகாரை சம்பந்தமாக ஈழத்திலே வடக்கிலே போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டதனையும் இன்னும் அது பற்றி ஒரு சரியான தீர்வு கிடைக்கப் பெறாத நிலையினையும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். மக்களே, உங்களுக்கு மறக்கிற பழக்கம் இருக்கு, எங்களுக்கு அதை நினைவுபடுத்தும் பழக்கம் உண்டு. போர் முடிந்த கொஞ்ச காலத்தில் போரில் ஏற்பட்ட அந்த அவலம், அந்த நினைவுகள் நாங்கள் மறந்து போகவில்லை. எனவே நாங்கள் தமிழ் தேசியம் சார்ந்து அனைவரும் ஒன்றாக குரல் எழுப்பி தமிழ் தேசிய கட்சிகளை பலப்படுத்தி ஏதாவது ஒரு தீர்வு எங்களுக்கு கிடைக்குமோ என்ற ஏக்கத்தில் இருந்தோம். ஆனால் எதுவும் கிடைக்கப்படாத சூழ்நிலையிலே, குறிப்பாக அமரத்துவம் அடைந்து போன திரு சம்பந்தன் அவர்களோ மற்றது மாவ சேனாதிராஜா அவர்களோ அவருடன் சேர்ந்த அணியினரோ வந்து இந்த போர்க்குற்ற விசாரணை என்ற அந்த புள்ளியில் இருந்து எப்பொழுது விலகினார்களோ அன்றைய அரசாங்கம் காப்பாற்றப்பட்டு விட்டது. மஹிந்த கம்பெனியாக இருக்கலாம், மைத்திரி கம்பெனியாக இருக்கலாம், ரணில் கம்பெனியாக இருக்கலாம், எல்லா கம்பெனிகளும், நான் கம்பெனி என்ற சொல்லை பயன்படுத்துவதற்கு காரணம் அவர்கள் ஒரு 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 வியாபார நிறுவனம். எல்லா கம்பெனிகளும் வந்து தங்களுடைய இருப்பை தக்க வைத்து தங்களுடைய காலத்தை மிக கச்சிதமாக காய் நகர்த்தி விட்டு சென்று விட்டார்கள். அப்ப இந்த விரக்தியில மக்கள் இருக்கும் பொழுது, மக்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்கவில்லை என்ற ஒரு வெறுப்பு இருக்கும் பொழுது, யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய சில பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் இவைக்கு ஒரு பாடத்தை நாங்கள் புகட்ட வேணும் என்று இவர்கள் பெரிய ஞானம் மிக்க பேராசிரியர்கள் சிலர் தானே, எல்லாரும் சொல்லவில்லை, சில நல்ல சிந்தனையாளர்களும் இருக்கணும். சிலர் இணைஞ்சு என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்களியுங்கள் என்று பிரச்சாரம் செய்தார்கள். இந்த அறிவு கொழுந்துகள், இந்த இந்த மூளை வருத்தக்காரர்கள் செய்த பிரச்சாரமும் என்பிபி அரசாங்கத்துக்கு மக்கள் வாக்களிப்பதற்கு காரணமாக இருந்தது. தமிழ் தமிழ் மக்களினுடைய தேசிய விடுதலை போராட்டத்திலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் எந்த அளவு முதன்மை வாய்ந்ததோ, இன்னும் ஒரு பக்கம் பார்த்தால் தமிழர்களுடைய விடுதலை போராட்டத்திலே ஒரு கருத்த பக்கத்தையும் இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் கொண்டிருப்பதை யாரும் மறுக்க முடியாது. எனவே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்களியுங்கள் என்று பிரச்சாரம் செய்திருக்கின்றார்கள். அவர்களும் வாக்களித்திருக்கின்றார்கள். பிறகு விரிவுரைக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு நான் என்பிபிக்கு தான் போட்டனான் என்று சொல்லி மகிழ்ந்திருக்கின்றார்கள். இந்த மாதிரியான புத்திஜீவிகள் சொகுசு அறையிலே, நல்ல உத்தியோகத்திலே, நல்ல வருமானத்திலே அரசாங்கத்தின் கைக்கூலிகளாக இருந்து கொண்டு இப்படி மக்களை பிழையாக வழிநடத்திவிட்டு நித்திரை கொண்டிருப்பார்கள், கள்ளமோனியாக இருப்பார்கள். ஆனால் இன்று தையிட்டி நில அபகரிப்பின் பொழுது, விகாரை பிரச்சனையின் பொழுது இவர்களை காணவில்லை.
என்பிபி அரசாங்கத்திலே மக்கள் தெரிவு செய்யப்பட்ட அரசியல்வாதிகளையும் காணவில்லை. ஆனால் சில வேளையில் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் கூட, அதாவது கடந்த காலங்களிலே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து மக்கள் நிராகரிக்கப்பட்டவர்கள், தமிழ் தேசிய மக்களின் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய கௌரவ பாராளுமன்ற சிறு ஸ்ரீதரன் அவர்கள், ஏனையவர்கள், த மாவட்ட அமைப்பாளர்கள் அனைவரும் மக்களுடன் இணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்கின்றார்கள். இந்த விடயத்தின் ஊடாக நீங்கள் மக்களே சரியாக அறிந்து கொள்ள வேணும். தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் தமிழ் தேசியம் சார்ந்த குரல் எழுப்பக்கூடியவர்கள் யார்? எல்லா வசதியும் எங்களுக்கு அரசாங்கம் தருது, ஆனால் இருக்கிறதுக்கு நிலம் இல்லை. இதை நீங்கள் எப்படி எடுக்கிறீர்கள்? காலாகாலமாக பல ஆண்டுகளாக பல தசாப்தங்களாக இங்கே இருக்கக்கூடிய போர் என்ன, அதனுடைய அடிப்படை என்ன? எங்கள் தாயகத்திலே நாங்கள் சுதந்திரமாக சுயநிர்ணய உரிமையுடன் சுயேட்சை சுய சுயேட்சைத்தனமாக வாழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரச்சனையே. ஆனால் எல்லா அரசாங்கத்தை போல் என்பிபி அரசாங்கமும் இந்த விடயத்திலே பழைய பாணியைத்தான் கையாளுகின்றது. தலைவர் தன்னுடைய மாவீரர் உரையிலே பௌத்த சிங்கள மனநிலையில் இருந்து மகாவம்ச மனநிலையில் இருந்து இவர்கள் எப்பொழுது விடுதலை அடைகின்றார்களோ அன்றுதான் தமிழர்களுக்கும் விடுதலை கிடைக்கும் என்பதை மிக கச்சிதமாக தீர்க்க தரிசனமாக சொல்லியிருந்தார். ஆக இலங்கை தீவானது பொருளாதார வளர்ச்சி அடைய வேண்டுமென்றால், இலங்கை தீவானது உலகத்திலே மிகச்சிறந்த நாடாக முன்னெட வேண்டுமென்றால் தமிழர்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும். தமிழர்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டுமென்றால் தமிழர் நிலங்களிலே இருக்கக்கூடிய நில அபகரிப்பு சார்ந்த விடயங்கள் இல்லாமல் செய்ய வேண்டும். அந்த இல்லாமல் செய்ய வேண்டும், தமிழர்களுக்கு நிலம் சுதந்திரமாக கிடைக்க வேண்டும் என்றால் தமிழ் தேசியம் சார்ந்து போராடக்கூடிய அரசியல்வாதிகள் புத்திஜீவிகளின் பின்னே அவர்களின் கரங்களை பலப்படுத்தி மக்கள் ஓரணியாக ஒன்றிணைய வேண்டும். இப்பொழுது யாருமே அப்படியானவர்கள் இல்லை, தூய்மையானவர்கள் இல்லை, புத்திஜீவிகள் இல்லை, தலைமைத்துவம் இல்லை என்று பிற்போக்குத்தனமான பிழையான கருத்துக்களை சொல்வதிலிருந்து மக்கள் விலக வேண்டும். மக்கள் இனியேனும் தாங்கள் சுயமாக எடுக்கக்கூடிய முடிவுகள், தமிழ் தேசியம் சார்ந்த முடிவுகள் இனியேனும் தமிழ் மக்களை பாதுகாப்புடன் வாழச் செய்யும். மாறாக என்பிபி அரசாங்கம் போன்றவர்களினுடைய சுயேச்சைவாதிகளின் பின்னாலே செல்லக்கூடிய மக்களுக்கு இந்த குருந்தூர் மலை விவகாரமும் தையிட்டி விவகாரமும் ஒரு முன்னுதாரணம் தான். இதுபோல் இனி நாளாந்தம் பல பிரச்சனைகள் காத்திருக்கின்றன. மக்களே, இனியேனும் விழிப்புணர்வுடன் தமிழ் தேசியம் சார்ந்த சிந்தனையுடன் ஓரணியில் திரள வேண்டும். நன்றி, வணக்கம்.